Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக விற்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலை தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலை, சின்ன சிலை, நல்லா அம்சமாக நல்லா திருவாச்சியோட கீழே பேஸோட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. திருவாச்சியிலே நல்ல யாழி டிசைனோட நல்லா திரு திருத்தமாக இருக்குது எல்லாமே. சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி முந்நூறுரூபா, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. Five inch height. அடுத்ததாக பார்க்குறது யானை விளக்குன்னு சொல்லக்கூடியது. யானை மேலே ஒரு சின்ன விளக்கு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. இதுவுமே அழகாக பேஸோட நல்லா திருத்தமாக நல்ல விளக்கும் நல்ல ஆழமாக நல்லா ஒரு எண்ணெய் விட்டு நல்லா விளக்கேற்றுற மாதிரி திருத்தமாக இருக்கக்கூடியது. இது வந்து மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். இந்த மாதிரி இப்போ ரெண்டுமே சேர்த்து ஒன்றா பக்கத்து பக்கத்தில் வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் செட்டாக போட்டிருக்கேன். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். விளக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய், பிள்ளையார் சிலை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இது நல்லா வித்தியாசமானது. வாங்கின வாக்கில் போட்டிருக்கோம். வாஷ் பண்ணணும்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடியது. ஈயம்லாம் உள்ளே இருக்கிற ஈயம்லாம் நல்லா பளீர்னு இருக்குது. யூஸ் பண்ணாத புழங்காத பீஸ் தான். உங்களுக்கு இது வந்து ரெண்டு சைடும் நல்லா ஹேண்டில் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி ரொம்ப பார்த்ததில்ல, நல்ல வித்தியாசமான ஹேண்டிலோடு இருக்குது. நம்ம டைனிங் டேபிள் எடுத்ததும் தயிரோ இல்லை சட்னியோ அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் ரெண்டரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த பாக்ஸ் வந்து எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரடுங்க. சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்த பார்க்குறது வந்து ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு. அந்த காலத்தில் உள்ள ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு. இது எல்லாமே ஒரே வார்ப்பில் செஞ்சது, ஜாயிண்ட் இருக்காது, ஒரே வார்ப்பில் செஞ்சது. மே மேலே வந்து அந்த காலத்தில் இந்த இதில் திரி போட்டு நல்லா அழகாக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. சைஸ் வந்து ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். இது ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். வித்தியாசமான விளக்கு, நல்லா அந்த பாதம் வச்ச மாதிரி நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. ஒரே பீஸில் ஒரே மோல்டில் ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. அடுத்தா பார்க்குறது கங்கா யமுனா சொம்புன்னு சொல்லக்கூடியது. ஒரு தீர்த்தம் வச்சு பூஜை ரூமில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மூணு பித்தளை, காப்பரு, வெங்கலம்ன்ற மாதிரி மூணு மெட்டலில் உள்ளதுன்ற சொல்லுவாங்க. இதில் நம்ம தண்ணி வச்சு நம்ம வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம தண்ணி வச்சு தீர்த்தம் வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஆயிரத்தி நானூறுபா, அஞ்சு இன்ச்சு சைஸு ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தன பிளா டைப்பில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பாதம் வச்சு இந்த மாதிரி காடி ஒவ்வொரு இதுலேயும் காடி மாதிரி வரும். இந்த மாதிரி டிசைன்லாம் வச்சு செய்கிறது அந்த காலத்தில் தான். இப்போல்லாம் இந்த மாதிரி வர்றதில்லை உங்களுக்கு. ஏன்னா இது இந்த மாதிரி காடியை வச்செல்லாம் செய்யும் போது அது வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு ரொம்ப வேலை நிறையா எடுக்குங்கிற மாதிரி. அதனால் அந்த காலத்தில் உள்ள பொருள் அந்த மாதிரி வந்திருக்கு. இது ச இப்போ சந்தன பிளா வந்து ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. மூணு இன்ச்சுக்கு நாலு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பாள தட்டு தான். மூணு இது ஒன்றா செட்டாக போட்டிருக்கோம்.
சின்னது, மீடியம் சைஸு, பெரிய சைஸு. சின்னது வந்து நல்ல ஒரு பிரசாதம்லாம் வச்சு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் வந்து ஒரு பூத்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் நல்லா அர்ச்சனை பிளேட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. மூணையுமே அப்படியே செட்டாக விலைக்கு போட்டிருக்கேங்க. ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்கணும். Two thousand six hundred. சின்னது வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸு, இப்போ மீடியம் சைஸு ஏழு இன்ச்சு சைஸு, பெருசு வந்து பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மூணையும் அப்படியே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெருமனை தான். அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம பொங்கல் பானையெல்லாம் எடுத்து நம்ம இறக்கி வைக்கிறதுக்கு வச்சுக்கக்கூடியது தான். ஃபைவ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. பெருமனை ரொம்ப கிடை பித்தளையில் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கோம். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அந்த காலத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். நல்ல மூடி வந்து ஸ்லைடிங் டைப்பில் இருக்கக்கூடியது. ரெண்டு டிவிஷனாக இருக்குது. ரெண்டு இதுலேயுமே எதுவும் பொருள் வச்சு வச்சுக்கலாங்கிற மாதிரி சின்ன சைஸ் தான், மீ மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்லா கனமாக நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். சைஸ் வந்து ஏழேகால் இன்ச்சு, பெட்டியோட சைஸ் வந்து ஏழேகால் இன்ச்சு இருக்கக்கூடியது. உயரமும் அகலமும் அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரேஜ் பா கண்டெய்னர் தான். இது நம்ம கடைக்கு கடையே போட்டுகிட்டே இருக்கோம். இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு, கொஞ்சம் கூடுதலாகவே பொருள் கொட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியது. நல்லா நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இன்றைய காலத்துக்கு அந்த காலத்து பொருள் இன்றைய காலத்துக்கு புழங்குறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த இதுவும் இல்லாமல் நம்ம வாஷ் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். சைஸ் அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி அறநூறுபா அந்த கண்டெய்னர். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டானும் அது கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மூடியும் தான். நல்ல மூடியெல்லாம் அந்த காலத்து மூடி. குண்டானும் நல்லா அகல குண்டான், நல்லா அடுப்பில் வச்சு ஒரு கூட்டு வைக்க, இப்போ பொங்கல் டயத்துலலாம் ஒரு கூட்டு வைக்கிறோம்னா நல்லா அடுப்பில் வச்சு வைக்கலாம், வைக்கிறதுக்கே ஈஸ் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நம்ம டைனிங் டேபிளில் எதுவும் சாதம் எடுத்து வைக்கிறதுக்கு, பரிமாறதுக்கு அந்த மாதிரி இதுக்கும் வச்சுக்கலாம். குண்டான் வந்து நல்லா அகல குண்டான். சைஸ் பார்த்தோம்னா நாலரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. குண்டா வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. மூடி வந்து ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரும். தனி உங்களுக்கு குண்டா வந்து தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், மூடியோடு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தா பார்க்குறது வெள்ளைப்பித்தளை விளக்கு தான். வெள்ளைப்பித்தளை விளக்கு இது நல்ல பெரிய நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய விளக்கு, வெள்ளி மாதிரியே இருக்குது நல்லா கண்டிஷனு. யூஸ்வலாக அந்த மாதிரி தண்டு வச்ச விளக்கு வெள்ளை பித்தளையில் ரொம்ப கிடைக்கிறதில்ல, எப்பயாவது தான் கிடைக்கிது. கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். இதுவும் நல்லா மூணாக கழட்டிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு, நல்லா அஞ்சு முக விளக்கு, திருத்தமாக இருக்கக்கூடியது. இது தண்டு பகுதி நல்லா அந்த செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது, நல்லா அந்த சுண்ணாம்பு தடவன வாக்கில் இருக்குது. ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது. ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்.
அடுத்ததாக பார்க்கறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பருப்புருளி. பருப்புருளியில் இது பெரிய சைஸு, ஒரு கையால் தூக்க முடியலைங்கிற அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் கனமாக இருக்கக்கூடியது. இந்த திக்னஸ் இங்கே முன்னாடி காமிக்கிற திக்னஸ் ஃபுல்லாக அந்த குண்டான் ஃபுல்லாக அதே திக்னஸில் வரும். அதே மாதிரி பேஸும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. யூஸ்வலாக போடுற பருப்புருளியை விட இது பெரிய சைஸு. சைஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி நல்லா அகலமாகவும் இருக்கக்கூடியது. ஆறு இன்ச்சு ஹைட்டுக்கு பத்து இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. நல்லா பத்து இன்ச்சுன்னா நல்லா ஒரு ஸ்கேல் அளவுக்கு நல்லா அகலமாக பெரிய குண்டான். மூ வெயிட்டே மூணு கிலோ இருக்கக்கூடியது. இது இன்றைக்கி கேஜி ரேட்டுக்கு போட்டிருக்கேங்க. கிலோ ஆயிரத்தி எண்ணூறுரூவா அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஐயாயிரத்தி அறநூறு thousand eight K eight hundred per K G போட்டிருக்கேன். இது வெண்கலத்தில் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது. ஐயாயிரத்தி அறநூறுபான்னு அந்த உருளி போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பானையும் அதுக்கான ஒரு மூ கரண்டியும் தான். கரண்டி இன்றைக்கி அதோட சேர்த்து அட்டாச்சாக போட்டிருக்கோம். பானையும் நல்ல வெண்கல பானை, அந்த காலத்தில் உள்ள வெண்கல பானை நல்ல திருத்தமாக உள்ளது, நல்ல கண்டிஷன்லேயும் இருக்கக்கூடியது. லேசாக தட்டினாலே அந்த வைப்ரேஷன் நமக்கு தெரியும். வெண்கல பானையும் இந்த ஒரு கரண்டியும் அப்படியே செட்டாக போட்டிருக்கோம் இன்றைக்கி. சைஸ் வந்து எட்டு எட்டரை கால் இன்ச்சுக்கு அஞ்சு, வாய் அகலம் வந்து அஞ்சு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல கரண்டியோட செட்டாக அப்படியே நாலாயிரத்தி முந்நூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.